கொழும்பினூடாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினமும் நாராயண்பட்டிய பொது சந்தையிலிருந்து தான் இன்றைக்கு வந்து நிகழ்ச்சி ஆரம்பிக்க போகின்றது. கடந்த காலங்களை பொறுத்த மட்டில் வந்து இங்கு கொழும்பின் தலைநகரத்திற்கு உட்பட்ட பல பகுதிகள் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல இடங்களை காட்டியிருந்தோம். அதே போன்று இன்றைய தினமும் கொழும்பிலே அமையப்பெற்றிருக்கின்ற நாராயண்பட்டி பொது சந்தைக்கு அருகிலிருந்துதான் இன்றைக்கு வந்து நிகழ்ச்சி ஆரம்பிக்க போகின்றது. அதாவது கடந்த காலங்களில் எப்படிப்பட்ட மனிதர்களை சந்தித்தோம், அவர்கள் என்னென்ன கருத்துரையாடல்களை எங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கிறாங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்களை அவதானிச்சிருந்தோம். இன்றைக்கு வந்து எப்படிப்பட்ட மனிதர்களை சந்திக்க போறோம், அவங்க எங்கள்கிட்ட என்னென்ன கருத்துக்களை முன்வைக்க வராங்க அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கு நிகழ்ச்சியில காட்ட போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள செல்லலாம். ஆடை என்பது வந்து ஒரு கொள்வனவைக்கு மிக இன்றியமையாதது ஒன்றாக அமைகின்றது. தைக்கிற உடுப்புக்கு வந்து வித்தியாசமான அலங்காரங்களுடன் வந்து அந்த ஆடைகளை கொள்வனவு செய்யும் போது தெரிவு வகைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் வந்து இந்த தையல் கடையில் இருக்கின்ற இந்த சாம் என்ற ஒருவரிடம் இருந்து நிகழ்ச்சியின் மூலமாக ஆராய்ந்து கொள்ளலாம். சார், எவ்வளவு காலமா வந்து நீங்க இந்த தொழிலை செய்து வாரீங்க?
நான் வந்து இப்போ ஒரு இந்த தொழில் வந்து டுவெண்ட்டி சார் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து
இருபத்தஞ்சு வருஷமா இந்த இடத்துலயா செய்யறீங்க?
இந்த இடத்துல இல்லை, நான் ஹோட்டலில் செஞ்சேன், கோட்டையில்.
ஆ, அப்ப அங்க இருந்து இங்க மாறினதுக்கு காரணம்?
இப்போ நான் தனியாக செஞ்சுருக்குது வந்து அங்கே நான் வந்து நான் வந்து சம்பளம் செஞ்சேன், சேலரி.
ஓகே
இது வந்து சொந்த செய்வேன், வந்து சொந்த கடை இது.
ஓகே. எவ்வளோ இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளவு படி வியாபாரம் செய்வீங்க அப்படி?
இதுதான் இப்போ ஒரு நாளைக்கு ஒரு சில நேரம் சிக்ஸ் தௌசண்ட் வரும், சில நேரம் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும், சில நேரம் தௌசண்டும் வரும்.
ம்,
இப்படி தான் இருக்கும்.
சொந்த இடம் இங்கேயா நீங்க?
இல்லை, சொந்த கடை வந்து நான் வந்து இங்கே வரல, புறவில் தான் இருக்குது.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
மூணு
மூன்று பிள்ளை. அவங்க என்ன செய்யறாங்க?
அவங்க ஜாப் செய்கிறாங்க.
சரி, உங்களுக்கு இந்த தொழிலை செய்யணும்னு சொல்லி யார் உங்களை ஊக்குவிச்சது அப்படின்னு சொல்லி?
நான் முதல்ல கொழும்பு ரெண்டில் இல்லை நான் படித்தது வந்து அல்லாமே மாநிலத்தில் படித்தேன் கொழும்புல.
ஆ,
அப்போ அங்கே நம்மளோட அப்பா வந்து ரயிலில் இப்போ அவர் சொன்னால் அப்போ அப்போ நான் நான் படித்தது வந்து ஒன்பதாம் கிளாஸ் தான் படித்தேன்.
ம் ம்
நான் படித்து நாங்கள் பொடியமாக திரும்பி இருந்து தான் அப்புறம் ஒரு முஸ்லீம் ஒரு ஆள் பாருக்கு தான் அவர் தான் என்னையும் ஊக்குவிட்டார் தொழில் டெலிஸ்கோப்பு.
எவ்வளவு காலம் பிடிச்சிருக்கு உங்களுக்கு அந்த தொழிலை ஊக்குவிச்சு நீங்க எப்படி இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு?
முதல் காரணம் அப்போ வந்து நான் வந்து ஒரு அங்கே செஞ்சு அவரோட செஞ்சு ஒரு ஆறு வருஷம் போல் அவரோட செஞ்சு அப்புறம் தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகி தொழிலை பழகி எப்படி இருந்தேன்.
ம்
அப்புறம் நான் ரத்னா டெலிஸ்கோப் கோட்டையில் அங்கே இருந்து அப்படி இருந்து அப்புறம் அங்கே இருந்து எல்லாம் பழகிட்டு இப்போ நான் பார்த்து நம்மளோட ஒரு என்னாலும் அடுத்தவனுக்கு உழைச்சி கொடுக்கணும், நம்ம சொந்தமாக செஞ்சால் நான் சொந்தமாக கடை இருக்குது நான் செய்வேன்.
சரி, ஓகே. இப்ப ஆரம்பத்துல வந்து சொந்தமா செய்யும் போதே வந்து நிறைய தடங்கல்கள் வந்திருக்கும் இல்லையா? அப்படிப்பட்டு என்ன தடங்கள் எதிர்கொண்டீங்க இந்த தொழில் மூலம்?
தரங்கன்னு சொன்னால் இப்போ நமக்கு ஒரு ஒரு நமக்கு ஒரு இது வந்து இது வந்து இங்கே இருக்காங்க சிங்களம் தான் மெஜாரிட்டி, நம்ம ஒரு தமிழ் ஆளுங்க, நம்ம கொஞ்சம் ஒரு ஒன்று ஒன்று சங்கடம் வரும். நாம் அதெல்லாம் கொஞ்சம் சமாளித்து நம்ம போகிறது. இப்போ நமக்கு ஒரு எல்லாரும் ரெண்டுமே ஒற்றுமையாகவும் நாம் போகிறது இல்லை, ரெண்டுமே பிரச்சனை கொண்டது நமக்கு ஒன்றும் இல்லை.
சரி, இந்த உங்களோட வாழ்க்கையில இழந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏதாவது இருக்கு, அதை பற்றி பகிர்ந்து கொள்ளுங்க.
நான் வந்து இப்போ நான் சொல்ல போனால் நான் என்னோட மூணு குழந்தை இருக்கு, பெரிய பிள்ளைங்க இருக்குது.
ம்
நான் வந்து பிரிஞ்சு தான் நான் இருக்கேன், பிரிஞ்சு தான் நான் இருக்கேன்.
ஆ
என்னோட இல்லை இப்போ
என்ன பிள்ளைகளோட இல்லை நீங்க எவ்வளவு காலமாக இல்லை நீங்க?
இல்லை. நான் வந்து நான் வெளிநாட்டு வந்து பத்து பத்து வருஷம் வெளிநாடு இருந்தேன்.
ஓகே.
வெளிநாடு வந்து நான் வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் வந்தேன்.
ம்
ரெண்டாவது பதினெட்டு வந்தேன், பத்து பதினெட்டில் வந்தேன்.
ம்
வந்துட்டு இப்போ ஒரு வருஷம் தான் நான் அவங்களோட இருந்தேன்.
ஆ
அப்புறம் சின்ன ஒரு பிரச்சனை பிரிஞ்சு இப்போ நான் இப்போ அங்கேருந்து இங்கே வந்துட்டேன்.
ம்
நேரம் தான் போர்டிங்காக இருக்கும். அப்படியே இந்த கடை எடுத்து நான் கடையில் செஞ்சுட்டு போகிறேன்.
சாப்பாடெல்லாம் நீங்க செய்வீங்களா இல்ல கடையில் இருக்கு?
கடையில் மூணு நேரம் கடையில் காட்டு.
சரி, இப்ப வந்து நிறைய இளைஞர்கள் வந்து இந்த சோம்பேறித்தனத்தால் நீங்க குறிப்பிட்டீங்க இருபத்தஞ்சு வருஷமா இந்த தொழில் செய்துட்டு வாரீங்கன்னு சொல்லி, உங்களோட சோம்பேறித்தனம் இல்லாம வந்து இந்த தொழில ஈடுபட்டுட்டு வாரீங்க.
ஓ ஓ
அந்த சோம்பேறித்தனத்தை தவிர்க்கிறதுக்கு என்னென்ன வழிவகைகளை கையாண்டீங்க இந்த தொழில் மூலமா?
சோம்பேறி சொன்னால் நம்ம ஒரு இன்னும் தொழில் செய்யணும், நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக செய்யணும், ஒரு பொறுப்பாக செஞ்சால் தான் அப்போ நான் சோம்பேறி இல்லாமல் போவேன்.
ம் ம்
இப்போ எந்த நம்ம இது எதையும் நம்ம சோ நேர்மையாக செஞ்சால் நம்ம கண்டுக்கலாம் போனால் அது நமக்கு உருப்படாது. நான் வந்து சின்ன வயசுலேருந்து இப்போ தான் செஞ்சு செஞ்சாங்க.
சரி, இந்த தொழில்ல வந்து நீங்க வந்து நிறைய வாடிக்கையாளர்களை சந்திச்சிருப்பீங்க இவ்வளவு வருஷமா வந்து, அந்த வாடிக்கையாளருக்கு வந்து என்னென்ன விஷயங்களை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி நீங்க பின்பற்றீங்க?
ஆ இப்போ சில வாடிக்கையில் வருது வந்து தத்துவம் சொல்லுவாங்க.
ம் ம்
நம்ம அவங்கள அவங்களோட ஸ்டைலில் போட்டு தான் அவங்க சொல்கிற என்ன ஸ்டைல் வேணும்னு சொல்கிறது. சில நேரம் வாடிக்கையாளர் நம்ம அவங்க சொல்கிற ஸ்டைல் நம்ம தைக்கிறது இல்லை.
ம்
ரெண்டு இப்போ தான் ஒன்று தைப்போம். அவங்களுக்கு கொஞ்சம் சில நேரம் குழப்பம் வரும். நம்ம கொஞ்சம் அதை அனுசரித்து நம்ம கரெக்டாக செஞ்சாங்க நம்ம அதை கேன்சல் ஆகி புதிய தைக்கிறோம்.
சரி, உங்களுக்கு எத்தனை பேர் வேலை செய்யறாங்க இங்க?
ரெண்டு பேரும் தான், ரெண்டு பேரும்.
ரெண்டு பேர் இங்கே வேலை செய்யறாங்களா?
ஆ ரெண்டு பேருக்கு ஒரு ஆள் போயிட்டார், வரல, இன்றைக்கு வரல. நான் தான் தனியாக போயிடுவேன்.
சரி, இப்ப வந்து நிகழ்ச்சியில உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணணும்னு சொன்னா உங்களுக்கு பாட்டு உங்களுக்கு டெடிகேட் பண்ணணும்.
நான் செஞ்சு பார்த்தேன் எங்கள் தாயார் படிக்க தாயார்.
தாய்க்காக இந்த பாடலை வந்து நிகழ்ச்சி.
தொழிலில் இருக்கிறோம். இப்போ ஒரு இருபது வருஷம் போல் நாங்கள் ஹெல்ப் ஹெல்பின்க்கு இருக்கிறோம்.
இங்க சொந்த இடம் இங்க தானே நீங்க?
ஓ, ஊர் எங்கட இங்கே தான்.
சரி, இப்ப வந்து எப்படி இருக்கு இன்றைக்கு வியாபாரம் உங்களுக்கு?
இப்போ நான் இப்போ கொஞ்சம் பிஸ்னஸ்னால் கொஞ்சம் குறவாக தான் போகுது.
அதுக்குரிய காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
காரணம் வந்து இனி ஆட்கக்கிட்ட காசு இல்லாத தான் மெயின் பிரச்சனை. இனி விலைவாசியும் கூட, சாமானங்க ஆட்களுக்கு இனி பிரச்சனை கூட சுட்டி கொஞ்சம் ஐநூறு எடுத்துகிட்டு போனவங்க இப்போ இரநூத்தி ஐம்பது தான் எடுத்துகிட்டு போகிறாங்க.
சரி, இப்ப மீ அப்படி விலையேற்றங்கள் அதிகமாக ஆட்கள் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க.
ஓ ஐஸ் ஓ
ஆனா இப்படி மிஞ்சிற பொருட்களை வந்து என்ன செய்வீங்க நீங்க?
இனி நாங்கள் இனி எப்படி சரி இனி அதை துப்புராக்கி எப்படி சரி இனி பிஸ்னஸ் பண்ணுறோம்.
ம்.
சரி, நஷ்டமாகறதுக்கும் இருக்குது. இனி அதில் தான் லாபத்தில் தான் எல்லாமே மெயின்டைன் பண்ணிக்கொள்ளணும். இனி மரக்கறி சொன்னால் எப்படியும் இனி மிச்ச நாள் வச்சுக்கொள்ள இயலாது. ஒரு கி ஒரு நாள் ரெண்டு நாள் தான் வச்சு வச்சுக்கொள்ள இயலும். நீ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் சாமான் எடுத்துகிட்டு வர்றது. மிச்சம் ஒரு இப்போ முந்தினா இருபது கிலோ எடுத்துகிட்டு வந்தால் இப்போ பத்து கிலோ எடுத்துகிட்டு வருவோம். அது ஒரு நாளைக்கு போகிற அளவுக்கு தான் நாங்கள் சாமான் எடுத்துகிட்டு வரோம்.
எங்க இருந்து எடுப்பீங்க நீங்க அதெல்லாம்?
நாங்கள் இப்போ எல்லாம் பேலியகொடையில் தான் எடுத்துகிட்டு வரோம்.
பேலியகொடையில.
ஓ, தூரம் நாங்கள் போகிறது அப்போ அது அது வந்து எங்களுக்கு நஷ்டம். தூரம் போயிட்டு சாமான் எடுத்துகிட்டு வர டிரான்ஸ்போர்ட் கேஸ் அது இதெல்லாம் போகிற நேரம் எங்களுக்கு இங்கனைக்கால எல்லாம் ஒரே இடத்துல எடுக்கிற லாபம். அரசாங்கம் விழுந்ததில் நாங்களும் விழுந்துட்டோம். அதுதான் இழந்தது, வேற ஒன்றும் இல்லை.
பிள்ளைகள் இருக்கா உங்களுக்கு?
ஓ, மூணு பிள்ளைங்க இருக்குது. எங்களோட மகன் ஏ லெவல் படிக்கிறாரு.
ஓகே.
மகள் ஒம்போதாம் வகுப்பில் இருக்கிறாரு.
ம்.
இன்னொரு மகன் இருக்கிறார், அவர் நர்சரி போகிறாரு.
உங்களோட சோம்பேறித்தனத்தை வந்து தவிர்க்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள்ல ஈடுபடுறீங்க?
டார்கெட் வந்து எங்களோட மெயின் எங்களோட பிள்ளைங்களை தான் பற்றி தான் எங்களோட தலையில் இருக்குது.
ம்.
அவங்களுக்கு படிக்க வைக்கணும், அவங்கள நல்ல ஒரு வழிக்கு எடுத்துகிட்டு போகணுன்ற மைண்டில் தான் இருக்குது. ஐசுட்டின்னு எங்களுக்கு தூக்கம் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் போகும். இல்லை இனி அவங்க தான் எங்களோட லைஃபே, பிள்ளைங்க தான் எங்களோட லைஃபே.
ம். ம்.
நீ அவங்களுக்காக தான் நாங்கள் எல்லாமே மிச்சம் காலத்தை ஒதுக்கியிருக்கு அவங்களுக்கு தான்.
அழகான பாடல் இருக்கு, பாடலை தொடர்ந்து நிகழ்ச்சிக்குள்ள இணைந்து கொள்ளலாம்.
அழகான பாடலை தொடர்ந்து நிகழ்ச்சி மூலமாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு வந்து அழகான பாடல்கள் வந்து நிகழ்ச்சியில் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல மனிதர்களை சந்தித்து அவர்களிடமிருந்து அவர்கள் பெற்ற அனுபவங்கள் தொழில் ரீதியாக இருக்கட்டும், அவர்கள் சார்ந்த ரீதியாக இருக்கட்டும், பல விஷயங்களை வந்து நிகழ்ச்சியில காட்டிட்டு வரோம். அதுபோல எங்களோட ஒருவர் இணைந்து கொண்டிருக்கிறார். பேர் என்ன கூட?
வணக்கம், விக்னேஷ்.
எந்த இடம் நீங்க?
நான் லுணுகலை.
லுணுகலை. லுணுகலையிலிருந்து இங்க வந்ததுக்குரிய காரணம்?
இங்கே வந்தது வேலை செய்கிறதுக்கு.
வேலை செய்யற. எவ்வளவு காலமா வேலை செய்றீங்க இங்க?
நான் இப்போ இங்கே வந்து ஒன்றரை வருஷம் வேலை.
இந்த கடையெல்லாம் வேலை செய்றீங்களா?
இந்த கடையில் நான் ஹோட்டலில் வேலை. இந்த கடையில் மரக்கறி வாங்குவேன்.
ஓகே. ஒன்றரை வருஷத்துக்கு முதல் எங்க வேலை செய்த நீங்க?
லுணுகலையில்.
அங்க என்ன வேலை செய்த?
ஆ, அங்கே சமையல் தான்.
அங்க அப்ப அதை விட்டுட்டு இதுக்கு வந்த காரணம்?
காரணம்னா வருமானம் பத்தாது.
வருமானம் பத்தாது. எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு ரெண்டு பிள்ளைகள், அவங்க ஸ்கூல் போகிறாங்க.
அவங்க என்ன செய்யறாங்க? சரி, இந்த வியாபாரத்தின் அடிப்படையில வந்து இன்றைக்கு எப்படி இருக்கு உங்களோட வியாபாரம்?
இன்றைக்கி வியாபாரம் கொஞ்சம் ஓரளவு நல்ல. மரக்கறி ஓ இந்த ம நம்ம பேலியகொடை மார்க்கெட்டில் தான் எடுத்துகிட்டு வருவோம்.
நீங்க தான் போய் எடுப்பீங்களா?
இவர் எடுத்துகிட்டு பஸ் எடுத்துகிட்டு வருவார்.
சரி, இங்க வந்து இங்க தங்கி இருக்கிறீங்க.
நாங்கள் காமராவில் அங்கிட்டு.
இங்க வந்ததுக்கு பிறகு ஒன்றரை வருஷமாக வந்து நீங்க தங்குற இடத்தை பொறுத்த மட்டும் வந்து உங்களோட ப உணவு, பாதுகாப்பு, தங்குமிட வசதிகளை பொறுத்து உங்களோட வருமானம் போதுமானதாக இருக்கா?
போதுமான பத்தாது தான் இருந்தாலும் அந்த மாதிரி வேலை செய்கிறோம்.
எத்தனை மணிக்கு வந்து எத்தனை மணிக்கு போவீங்க?
நாலு மணிக்கு வே வந்து நைட்டு பத்து மணிக்கு ஆஃப் ஆகும்.
சரி, உங்களோட வாழ்க்கையில வந்து மறக்க முடியாத சந்தர்ப்பம் என்னதை சொல்லுவீங்க?
மறக்க முடியாத சம்பவத்தம்னு சொன்னால் மறக்க முடியாதுன்னா இந்த இந்த கால் வருத்தத்துக்கு வந்தது தான்.
என்ன நடந்தது?
இது வந்து இந்த மருந்து ஒன்று கட்டினது விஷபீஜி ஆகி அதை மறக்க முடியாது.
ஆ
ஒரு வருஷம் கால் வீங்கி இருந்துச்சு, அதுக்கு மருந்து போட்டேன். மருந்து போட்டது விஷபீஜி ஆகிடுச்சு.
ம்
அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஊ ஊர்லேயே இருந்தேன்.
ம்
அதில் நம்மளோட சின்ன புள்ள தான் நம்மளை டொய்லெட்டுக்கெல்லாம் இது அவங்க தான் இது பண்ணாங்க.
ஹெல்ப் பண்றவங்க தானா?
ஒய்ஃபும் ஒய்ஃபும் அவங்களும்.
இப்ப சரியாயிட்டா உங்களோட வருத்தம்?
இப்போ நல்லா.
எவ்வளவு வருஷமா வந்து அது இருந்தது?
இப்போ இது முடிஞ்சு இப்போ ஒரு மூணு வருஷம் இருக்கும்.
மூணு. அப்ப மூணு வருஷம் நீங்க தொழில் இல்லாம வீட்டுலயா இருந்தீங்களா?
ஒரு வருஷம் தொழில் இல்லாமல் வீட்டில் தான் இருந்தேன்.
அப்ப உங்களோட அந்த
அப்போ ஒய்ஃப் தான் எல்லாம் அவங்களோட இதில் தான் செலவு பண்ணி எல்லாம் இது பண்ணாங்க, வேலை செஞ்சாங்க.
ஒய்ஃப் வேலை செய்யறாங்களா? சரி, இப்ப வந்து உங்களோட இந்த வருத்தத்துக்கு மருந்து எதுவும் எடுத்துட்டு வாரீங்களா இப்ப?
இப்போ இல்லை இல்லை வருத்தம் வந்தால் கிளினிக்கு அந்த கார்டு இருக்குது, அதை கொண்டு போய் கொடுத்தா மருந்து எடுக்கலாம்.
இப்ப இல்ல.
சரி, இப்போ வந்து நிகழ்ச்சியை முடிச்சுக்கொள்கிற நேரம் வந்துட்டு இது போன்ற மற்றொரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை ஒளிப்பதிவாளர் ரவீன் பிரசாத்துடன் விடைபெற்று செல்லும் நான் அனுஷியா. வணக்கம்.